வணக்கம். முதலாவது தமிழாளும் வலையொலி மூலமாக என்னுடைய சார்பாகவும் கரூரில் உயிரிழந்த விஜய் பரப்புரையின் போது உயிரிழந்த நம்முடைய மக்களுக்காக ஒரு அஞ்சலியை நான் செலுத்திக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு மனக்குறை என்னென்னா, என்னால் என்னால் முழுதாக ஒரு பரிதாபப்படக்கூடிய விஷயம் இல்லைன்னா இரங்கல் தெரிவிக்கிறோன்னா என்னால் அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு தான் அந்த இரங்கலை கூட தெரிவிக்க முடியுது. அறியாமையில் அம்மா அப்பாவோட அவங்களோட புத்தியீனத்தினால உடன் வந்த சிறார்கள் இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி அறி அறியாமை ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைங்க கூட இறந்து போயிருக்காங்கன்னா அது அந்த சினிமா தான் பார்த்து வளர்ந்த ஒரு நடிகனை பார்க்கும் ஆர்வம் அந்த பிள்ளைகள்கிட்ட அறியாமையில ஒட்டிகிட்டு இருக்கோம். அதையும் பொருட்ப அந்த அறியாமையை களைய வேண்டிய பெற்றோரே தூக்கிட்டு வந்து பலி கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஆதங்கத்துல இந்த அறியாத பிள்ளைகளுக்காக மட்டும்தான் இந்த இரங்கலையும் என்னால் தெரிவிக்க முடியுது. ஆனால் கொழுப்பு பிடிச்சி முழு சுய அறிவோடு நல்லது கெட்டது தீர்மானிக்கும் வயதை எட்டிய பெற்றோர் வயதுடைய பேரன் பேத்தி எடுத்த அனுபவசாலிகள் என கூறப்படுகின்ற இந்த மக்களும் பலியானதை என்னால் பெருசாக அதை வந்து ஒரு ஐயையோன்னு சொல்ல முடியவோ அதெல்லாம் முடியலை. ஏன்னா இதெல்லாம் எப்படி கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்க கொழுப்பு பிடிச்சி செத்தாங்கன்னு அதுக்காக பரிதாபப்பட முடியலோ, அதாவது அந்த குடும்பத்துக்காக பரிதாபப்பட முடியும். இப்போவும் இழந்து வாடுகின்ற குடும்பத்துக்காக நம்மளால பரிதாபப்பட முடியுமே தவிர கொழுப்பு பிடிச்சி செத்த இவங்களுக்காக கொஞ்சம் கூட பரிதாபப்பட முடியலை அப்படின்னு தான் உண்மையை சொல்ல போனா சொல்லணும். சரி, அது இருக்கட்டும். இப்போ நம்ம பேச வேண்டியது எல்லா சமூக ஊடகத்திலையும் பேசிட்டாங்க, நாமளும் இதே தான் பேச போறோம்னா ஆமா இதே தான் பேச போறோம். ஏன் எல்லாரும் பேசிட்டாங்களே நாமளும் பேசணுமானா எல்லாருடைய எண்ண அலைவரிசைகளும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நடிகனுக்கு கொஞ்சமாவது உண்மை உரைக்கும். அப்படிங்கிறனால தான் நாம வந்து நாமளும் பேசுறோம். அது கேட்குறாங்களோ இல்லையோ, நூறு பேர் பார்க்குறாங்களா ஆயிரம் பேர் பார்க்குறாங்களா, எல்லாரும் இதைத்தானே பேசுறாங்கன்னு கடந்து போறாங்கன்னு தெரியாது. கேட்குற ஒரு நபராக இருந்தாலும் அந்த ஒரு நபருக்காவது உண்மை புரியணும், இல்லை யதார்த்தம் புரியணும். அப்படிங்கிறதுக்கு தான் நாம திருப்பி திருப்பி நமக்கு கிடைத்த அந்த தளத்துல நாம பேசிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம், இந்த ஒரு துயர சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க ஒருத்தர் தான் காரணம் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. இதுல நான்கு பேர் காரணம். எல்லாரும் மூணு பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க, மூணு பக்கங்கள்ல காரணம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா நான்கு பக்கங்கள்ல இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு ஒரு பெரிய காரண காரணிகளாக இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. எல்லாரும் நினைக்கிற போல முதல் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தற்குறி தருதலைகளின் அட்டகாசம் தான். இப்போ இந்த தற்குறிகள்லாம் புலம்புற வீடியோக்களை பார்த்தீங்கன்னா, இல்லை அதுக்கு முன்னாடி நடந்த மாநாடுகளாகட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த பரப்புரைகள் முடிந்து இந்த தற்குறியை தவக்கலை கூட்டம் இருக்கு இல்லையா, இது ஒளர் ஒளர்னு ஒளர்றதை பார்த்தீங்கன்னா இவங்களோட புத்திகளை பார்த்து இவங்களோட புத்திசாலித்தனத்தை பார்த்து நாம வியந்து போறோம் ஒரு வகையில. இன்னும் ஒண்ணு, இன்னும் அடிப்படை புரிதல் கூட இன்னும் இவங்களுக்கு மண்டையில ஏறலை அப்படிங்கிற ஒரு வேதனை நமக்கு வந்து கொப்பளிச்சிட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். என்ன சொல்லுதுங்கன்னா கரண்டை கட் பண்ணிட்டாங்க அதனாலதான் இது நடந்துச்சு அப்படின்னு. ஆமாமா, கரண்டை மட்டும் கட் பண்ணலன்னா நீங்க அப்படி ஒழுங்கும் கரமுமா நின்று அப்படி அட்டென்ஷன்ல நின்று ஒரு மரியாதை கட்டுக்கோப்பு ஒழுங்கோட நின்று நீங்க வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருவீங்க பாருங்க. அடுத்து இன்னொரு பையன் சொல்றான், விசிறி சொல்றான், அது வந்து எங்க கேட்ட இடத்துல நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க வந்து இந்த இழப்புகளே வந்திருக்காது. இவங்க விஜய் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? ஆமா, அவர் வந்து சேகுவேரா அப்படியே அடிமைத்தனத்துல திராவிடத்திட்ட அடிமைத்தனமா இருந்த நாட்டுக்கு போராளியா போய் எங்க துண்டை தலையில கட்டிட்டு பெரிய வீர மாதிரி காட்டிக்கிறது இல்ல, உண்மையிலே போராடணும். என்னவோ இத்தனை வருஷம் திமுக அதிமுகவை எதிர்த்து ஒரு போராளியா நின்னு ஒரு போராட்ட அமைப்பை நடத்தி அதுக்கப்புறம் என்னவோ இப்ப அரசியல்ல குதிச்ச மாதிரி எனக்கு என்னடா வந்துச்சுன்னு பிளாக்ல டிக்கெட் வாங்கியாவது என் படத்தை பாருங்கடான்னு குப்புற கவுந்து கிடந்த விஜய் ஒரு பெரிய தளபதியா, உங்களை மாதிரி தருதலைகளுக்கு தான் அவரு தளபதி, வேற யாருக்கும் கிடையாது. அதனால அவர் வாராரம் கூட்டம் தெரியுமா, கேட்ட இடத்த கொடுத்துருக்கணுமா? கேட்ட இடத்த கொடுத்திருந்தா மட்டும் சுயம்பா நின்றுப்பாங்க, அப்படியே அப்படி ராணுவ கட்டுப்பாடோட நின்றுப்பாங்க. அப்படி ஒவ்வொரு அடியும் இப்படி இப்படிதான் எடுத்து வச்சிருப்பாங்க. வாயில ஏதாவது ரொம்ப அதாவது அசிங்கமா பேசக்கூடாதுன்னு நினைக்கிற நம்மளை கூட அசிங்கமா பேச வச்சிரும் அந்த கூட்டங்க. அந்த மாதிரி நமக்கு இருக்குது. ஆஹ் இதுல ஒரு பெண், ரெண்டு பெண்கள் ஒப்பாரி வைக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு சொல்றா, ஆஹ் விஜயை கைவிட்டுறாதீங்க, அண்ணனுக்கு நாம இப்பதான் உறுதுணையா இருக்கணும். இந்த கூட்டத்தில் வந்து உயிரிழந்தவர்களை தியாகிகளாக, அதாவது அண்ணன் விஜய் அவர்களின் தியாகத்தை அவர்களை பார்க்க வந்து உயிர் நீத்த இந்த ஆஹ் மக்களுக்கு தியாகிகளாக பாவித்து அவங்களுக்கு செலவைக்கணுமாங்க. காமராஜர் சிலை எல்லாம் குப்புற கவுந்து வெக்கத்துல ஓடிரும் இவ இவங்களுக்கெல்லாம் செலவு வச்சா. இந்த நடிகனை பார்க்க கூடின கூட்ட கூட்டத்துல சிக்கி தவிச்சு செத்தவங்களுக்கு செலவைக்கணுமா? கொண்டு போய் உன் வீட்டுல வைமா அந்த நாற்பது பேருக்கும் சிலை. நான் இப்பவும் சொல்றேன், அந்த பலியில் அந்த கூட்டத்துல மரணித்த அப்பாவி குழந்தைகளுக்காக மட்டும்தான் என் மனசு அழுது வேதனைப்படுது. மீதி யாருக்கும் எனக்கு இறக்கமே, யார் மேல எனக்கு இறக்கம் வரலங்க. ஏன்னா ஒரு திருவிழா கூட்டத்துல கூட நம்ம புதஞ்சு போயிடக்கூடாதுன்னு அவ்வளவு கவனமா போவோம். எனக்கு ஊர்ல எல்லாம் எங்க வீட்டுல கத்தோலிக்க, நாங்க வந்து சிஎஸ்ஏ, ஆனா வீட்டை ஒட்டியே ஒரு பத்து வீடு தள்ளுனா கத்தோலிக்க திருச்சபை. அதுல அந்த அவங்களுடைய அந்த தேரோட்டம் வாங்க இல்லையா, பத்து நாள் கொண்டாட்டம் அப்படி கொண்டாடுவாங்கங்க. கொண்டாடு கொண்டாடு கொண்டாடுவாங்க, கூட்டமா இருக்கும். அப்போல்லாம் எங்க அப்பா எங்க ஆசைக்கு எங்களை எப்ப தெரியுமா, ஸ்கூல் விட்டு அந்த கூட்டம் கம்மியா ஸ்கூல் விட்ட டைம்லயே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களாம் ராட்டினம் ஏறும். அதுக்கடுத்து ஏழு மணி இருட்டுனதுக்கு அப்புறமும் அந்த ராட்டினத்துல ஏற கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா பூசைக்குன்னு கூட்டம் கூட்டம் வரும், இடப்பட்ட சின்ன நேரம் கொஞ்சம் இருக்கும். அதுல வந்து டக்குனு கூட்டமே இல்லாத டைமா பார்த்து நம்மளை ஏத்தி அந்த ராட்டினம் சுத்துற வரைக்கும் பக்கத்துல நின்றுகிட்டு கூட்டிட்டு போவாங்க எங்க அப்பா. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த பத்தாவது நாள் ஒன்பதாவது நாள் திருவிழாக்கு மூச்சு முட்டுற மாதிரி கூட்டம் இருக்கும். ஏன்னா இந்த ஆபரணங்கள் விற்கிற கடைகள், மிட்டாய் கடைகள் இதெல்லாம் நிறைய அப்பதான் வந்திருக்கும். அப்பவும் எங்க அப்பா ஒன்பது மணி வரைக்கும் பய சரியான கூட்டமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒன்பது மணிக்கு அப்புறமா எங்களை கூட்டிட்டு போய் அதை வாங்கி தருவாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல பிள்ளைங்க சிக்கக்கூடாது அப்படின்னு. நாங்க கொஞ்சம் வளர்ந்த பிறகு அப்பா பின்னாடியே வரமாட்டாங்க. நாங்க ஒரு டைம் கேட்டு போவோம். அப்பவும் ஒன்பது மணிக்கு முன்னாடி போகவே முடியாது, எங்க அப்பாட்ட மாட்டிடுவோம். ஏன்னா எங்க அப்பா அங்கேயும் காப்பி சுக்கு காப்பி கடை போட்டிருப்பாங்க. அதனால எங்க அப்பா கண் பார்வையில தான் நாங்க அங்க உலாத்த முடியும். அவங்க சொல்ற நேரத்துக்கு தான் எங்களுடைய ஆசைக்கு நாங்க என்ன வாங்க முடியுமோ வாங்க முடியும். இப்படி ஒரு கிராமத்துல இருக்கிற அப்பாவுக்கே இவ்வளவு அக்கறை இருக்கும்போது ஒரு கூட்டத்துல திருவிழா கூட்டத்துல போறதுக்கு இப்படி இப்படி இருக்கணும், குழந்தைகள் மாட்டி விடாது இருக்கும்போது நடிகனை பார்க்க பெத்த பிள்ளைங்களோட ஏழு கழுத வயசுல ஓடி வாரீங்க. உங்களை என்ன சொல்றது? எதால உங்களை அடிக்கிறது? கட்சிக்காரங்க செத்து போனது கட்சிக்காரங்க ஒருத்தரோ ரெண்டு பேர் தான், மீதி எல்லாரும் பொதுமக்கள். விஜயை பார்க்க ஆர்வ கோளாறுல வந்த முட்டாள்கள் தான். சரி, கட்சிக்காரங்களாவே நாற்பத்தி ஒரு பேரையும் சேர்த்துக்கமா, சேர்த்து நீ ஏன் உன் வீட்டு முன்னாடி நாற்பது பேருக்கும் செலவு வச்சிரு, அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சிருங்க. எதுக்கு எங்க பொது இடத்துல வந்து உங்க சிலையில கொண்டு வந்து தற்குறிகளோட சிலையை கொண்டு வந்து வைக்கணும்? இல்ல விஜய் வீட்டுல கொண்டு போய் தாராளமா நீ விஜய்கிட்ட கோரிக்கை வச்சு அவங்க பனையூர் பங்களால வச்சுக்கலாம், இடம் இருக்கு. இங்க பட்னப்பாக்கத்துல தப்பி ஓடி வந்திருக்காரு, இப்ப காலையில இருந்து சீரிட்டு பாய்ந்தது கார் அப்படின்னு சொல்லி பட்னப்பாக்கம் பங்களால வந்து உட்கார்ந்துருக்காரு. அங்கேயும் இடம் சும்மா, ஏன்னா அவரு பிள்ளை குட்டி எல்லாமே அவரோட இல்ல, எல்லாம் ஃபாரின்ல இருக்குது, இவர் மட்டும்தான். இடம் தாராளமா விசாலமா இருக்கு. நாற்பது பேருக்கும் சிலை வச்சு டெய்லி பூமாலை போட்டு தேம்பி தேம்பி அழ சொல்லுங்க அதுல இருந்து, சரியா? அதுல இன்னொரு பொண்ணு அழுறா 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 அழுறா, முகம் வீங்கி அழுறா. நானும் உண்மையில இறந்து போனவங்களுக்காக ரொம்ப துக்கத்துல அழுது போலன்னு பார்த்தா இந்த இவரை வந்து குறை சொல்லிடக்கூடாதான். இந்த பொண்ணு நடிக்கிற நடிப்பை பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துல படத்துல இந்த பொண்ணுக்கு அருமையான ரோல் கொடுக்கலாம். ஏன் ஹீரோயின் மாதிரி தான் இருக்குது பாக்குறதுக்கு, ஹீரோயினா செகண்ட் ஹீரோயினா கூட போட்டு இன்னொரு கதையை உருவாக்கி கூட நடிக்க வைக்கலாம். அந்த மாதிரி நடிக்குதுங்க. அடுத்து இன்னொரு பொண்ணு என்னவோ தளபதிக்கு அப்படி இருப்போம் இப்படி இருப்போம், தளபதி சோர்ந்து போகாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு, உங்களுக்கு தான் தெரியும்ல நாங்க தளபதி மேல உள்ள வெறியில இவ்வளவு கூட்டம் கூடுவோம்னு தெரியும்ல, அப்புறம் நீங்க வந்து அவ்வளவு காவல் துறையில போட வேண்டியதானே, உங்களுக்கே நிக்கிறதுக்கு இடம் இல்ல, அதுக்கடையில ஐநூறு காவல்துறை காவலாளர்கள் வந்து நிக்கிறாங்க, நீங்களே நிக்கிறதுக்கு கால் ஊன்றதுக்கு இடம் இல்லாம முட்டி மோதி தவிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கடையில உங்க பத்தாயிரம் இருபதாயிரம் கூட்டத்துக்கு இருபதாயிரம் காவல்துறையை வேற போடணுமோ? எதுக்கு காவல்துறையும் விஜயை பார்க்க வந்து வேடிக்கை பார்க்க வந்தாங்கன்னு சொல்லவா? இல்ல நீங்க வந்து இப்படி முட்டாள்தனமா உயிரை விட்ட மாதிரி இனி காவல்துறையும் வந்து உயிரை விடணுமா உங்களுக்கு? ஆஹ் இப்ப நீங்க உங்களுக்கு அப்படி தளபதி வெறிய ரொம்ப முத்தி போச்சுன்னா, நாங்க இங்க எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெறி பிடிச்ச நாய்களெல்லாம் பிடிச்சி கார்பரேஷன்ல வந்து வேன்ல அடைச்சு கொண்டு போய் லாடம் கட்டுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து வேணா வெறி பிடிச்ச உங்களை வந்து கார்பரேஷன்ல கூட்டிட்டு போய் ஏதாவது பண்ணி தெளிய வைக்க முடியுமான்னு, வெறிய குறைக்க வைக்க முடியுமான்னு வேணா பார்க்கலாம். நல்ல சைக்காலஜிஸ்ட போங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் உங்களை விட உங்க பெற்றோர்கள் மேலதான் எனக்கு கோபம் வருது. அதனால உங்க பெற்றோர்கள் எல்லாம் ஆஹ் அடி முட்டாள்கள், வடிகட்டின முட்டாள்கள். இப்படி எங்க அவரு தான் ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு நாளும் வர்றாருல்ல, அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல வரும்போது பாத்துட்டு போக வேண்டியதானே. தளபதினா கூட்டம் கொண்டு காட்டணுமா? இப்ப போன உயிரை தளபதி வந்து தருவாரா? ஒரு விமான நிலையத்துக்கு போறாரு, உங்களை பார்க்க வந்தவங்க தானங்க செத்து போயிட்டாங்க, ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னா எனக்கு என்ன வந்ததுங்கிற மாதிரி போறாரு. அவர் சோகமா போற மாதிரி கூட தெரியல. சரி, ஆனா மனசுல சோகம் இருக்குமா வருத்தம் இருக்குமான்னா இருக்கும், அதோட சேர்த்து பயமும் கொலை நடுக்கிற பயமும் இருக்கும், அது வேற விஷயம். மைக்ல வந்து என்ன பார்க்க வந்தவங்க உயிர் போகிற அளவுக்கு எதிர்பாராத விஷயமா இதெல்லாம் நடந்துச்சு. எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. இவ்வளவு சொல்லிட்டு போக முடியாதா மனுஷனுக்கு? இதே இது அவங்க வீட்டுல ஒண்ணுன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரிதான் ஓடு ஓடுன்னு ஓடுவாங்களா? அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், தலை ஏன்னா தலைகால் புரியாம ஆடுற இந்த கூட்டம் சொல்லுது, கரண்ட் கட் ஆனதுனால தான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு, இல்லைன்னா அப்படி நடந்திருக்காது. பக்கிங்களா? கரண்ட் மட்டும் அன்னைக்கு ஒர்க் ஆயிருந்துன்னா நாற்பது பேர் நாற்பத்தி ஒரு பேர் பலிங்கிறதுக்கு பதிலா பரப்புரையில விஜயோட சேர்ந்து எல்லாரும் கருகி பலின்னு வந்திருக்கோம். ஏன்னா நீங்க தொங்குறதே கரண்ட் கம்பத்துலதான் ஏறுறீங்க ஏறுறீங்க ஒயர் போறக்கூடிய கேபிள்கள்ல ஏறுறீங்க, கரண்ட் கம்பத்தை தொட்டு தொட்டு தான் எகிரி குதிச்சு தாவுறீங்க, தவளை மாதிரி முயல் மாதிரி. இத்தனை மாநாடு நடத்தியும் ரெண்டு மாநாடு நடத்தியும் மூணு நாள் பரப்புரை பண்ணியும் நீங்க இன்னும் ஒரு ஒழுங்கு சுயம்பு கட்டுப்பாட்டுக்கே வரல. எத்தனை விமர்சனங்கள் வந்த பிறகும் நீங்க சுய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வரல. நீங்க அந்த போதையில ஒண்ணு டாஸ்மாக் போதையில கிடக்குறீங்க, இல்லைன்னா விஜய் போதையில கிடக்குறீங்க, சினிமா போதையில கிடக்குறீங்க. வந்து நீங்க தாவுறதே கரண்ட் கம்பியில தாண்டா தாவுறீங்க. கரண்ட் கட் ஆகலைன்னா இன்னைக்கு நாற்பத்தோரு பேர்ல உங்க தலைவரும் சேர்ந்து நீங்க எல்லாரும் பஸ்பமா கருகி போயிருப்பீங்க. தமிழ்நாடு என்ன கதியா இருக்கும்னு தெரியாது. ஆமா, நீங்க அது எல்லாம் இப்படி உங்களாலேயே இவ்வளவு அசம்பாவிதம் நடந்திருக்கும். ஆனா நான் இதுக்கு மத்தவங்க தான் காரணம்ட்டு நீங்க தமிழ்நாடை வேற சுடுகாடு ஆக்கி வச்சிருப்பீங்க. இப்போ உங்களால வந்து அப்பாவி உயிரினம் சேர்ந்து போயிருக்கும் உங்க தற்குறித்தனத்தால. அதனால தயவு செய்து ஒண்ணு உங்களுக்கு தற்குறித்தனத்தை விட்டொழிக்க பாருங்க. ஒரு என்ன சொல்றாங்கன்னா செதுக்க பாருங்க, உங்களை உங்களே செதுக்க பாருங்க. உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பாருங்க. உங்க வெறிகளை, உங்களுக்கு வெறி பிடிச்சிருக்குன்னா அந்த வெறிகளை தணிச்சுக்கிட்டு வாங்க. இல்ல அவராவது சரி, இல்ல நீங்க வந்து ஒவ்வொரு இடங்கள்லயும் உங்க உங்க இடத்துக்கு வரும்போது உட்கார்ந்து பாக்குறதுக்கு பாருங்க. கூட்டம் கூடிரணும், கூட்டம் காட்டிடணும், மாஸ் காட்டிடணும்னு தலைவன் நினைக்கிறதையே நீங்க வந்து அவருக்கு காட்டணும்னு நினைச்சு இன்னைக்கு உங்களால அம்ப நாற்பத்தோரு உயிர் போனதும் மிச்சம், இன்னும் உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்க மிச்சம். இது ஒரு பக்கம். இதுவும் இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம், இந்த தற்குறிகளோட ஆட்டம். அடுத்தது தி கிரேட் விஜய் அவர்கள், தற்பெருமையின் உச்சம், தற்பு தற்புகழ்ச்சியின் உச்சம். தனக்கு கூடுற கூட்டத்தை காட்டுறதுக்காக அந்த வேன்ல இருந்து லைட்டை போட்டுக்கிட்டு அந்த அலமோதுற பஸ்ஸுல முண்டி அடிச்சுக்கிட்டு கைய காலை உடையுமான்னு கூட இப்படி முண்டி அடிக்கிறாங்களே, இவங்களோட கை உடையுமா கால் உடையுமா, இதுக்குள்ள ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னா மிதிச்சே அந்த பலிகள் அதாவது மரணங்கள் ஏற்படுமேங்கிற ஒரு சுய பொது அறிவு கூட இல்லாம உங்களை பஸ்ஸுக்கு முன்னாடி கூத்தாட விட்டுக்கிட்டு ஒரு கூத்தாடி இப்படி இப்படி வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? அதனால அது வந்து அந்த தற்பெருமைக்கு தான் இத்தனை உயிர் பலிகள். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மாநாடு நடத்திட்டாரு, அடுத்தது வந்து ரெண்டு பரப்புரை பண்ணி இது மூணாவது பரப்புரை, எல்லாத்துலயும் கூட்டத்தை காட்டிட்டீங்க. உங்களோட தொண்டர்கள்ங்கிற பேர்ல வரக்கூடிய ரவுடிகளோட புள்ளிங்களோட தருதலைகளோட அட்டகாசத்தையும் பாக்குறீங்க. ஒரு நெறிமுறை கூட நீங்க மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்து இப்படி எப்படி பண்ணுங்க, ராணுவ கட்டுப்பாட்டோட கூட்டிட்டு வரதா இருந்தா கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பையும் கொடுக்கல. நீங்க அதை ரசிக்கிறீங்க. அவங்க அலம்பலையும் சலம்பலையும் அவங்க அலப்பறைகளையும் உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறீங்க. நீங்க தான் சனிக்கிழமை தோறும் வேடிக்கை காட்ட வந்தீங்கன்னு பார்த்தா உங்க ரசிக கூட்டம் இந்த முட்டாள் கூட்டம் பண்ற சேட்டைகளையும் உட்கார்ந்து ரசிக்கிறீங்க.
ஒரு பஸ் விஜய் வந்தாதான் காரியம் நடக்கும். ஆனா வர விடாம பஸ் முன்னாடி நிக்கிற இந்த கூட்டம் எப்படி ஒரு நல்ல கூட்டமா இருக்க முடியும்? இது எப்படி? இது அதே மாதிரி இது ஒண்ணு. அடுத்தது, இத்தனை மாநாடுகள்லயும் நீங்க கற்றுக்கொண்ட பாடம் உங்களுக்கு இத்தனை விமர்சனங்கள் வந்து உங்களுக்கு புத்தி வரல. கிரீஸ் தடவியும் ஏறி குதிச்சு வந்து உங்க பவுன்சஸால தூக்கி எறியப்பட்ட சம்பவங்கள்லாம் பார்த்தோம், நீங்க திருந்தல. உங்க விசிறி சொன்னாரே, கேட்ட இடத்துல தந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. கேட்ட இடத்துல தரும்போது சேரே உடையல, கேட்ட இடத்துல தரும்போது தண்ணி அடிச்சிட்டு தாவி தாவி குதிக்கல, கேட்ட இடத்துல மாநாடு தரும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு இடம் இடத்த வந்து மாநாடு நடத்த அனுமதி தரும்போது உங்க தற்குறிகள் வந்து பவுன்சஸால தூக்கி எறியப்படல, கை கால் உடையல, ஒருத்தனுக்கு வந்து இந்த பக்கம் எல்லாம் அடிபடல, ரத்தமே வரல, எல்லாரும் செருப்பு பிஞ்சு பிஞ்சு போற அளவுக்கு அத்தனை எல்லா இடத்துலயும் கூட்டம் முடிஞ்சா வாட்டர் பாட்டில் தின்றது பாக்கெட்டு கர்ச்சிப்பு இப்படிதாங்க கிடக்கும். இந்த ஒரு தவக்கலை கூட்டத்துல மட்டும்தான் செருப்பும் வேட்டியும் துண்டும் கிடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அசிங்கப்பட்ட கூட்டம். அப்படி கொடுத்த இடத்துல கேட்ட இடத்துல கொடுத்துட்டா அப்படி அப்படி பிள்ளை பூச்சி மாதிரி அப்படி பால்வாடியும் குழந்தைங்க மாதிரி வந்து உட்காந்துட போறாங்க. அப்படியே ஒழுக்கத்துக்கு பிறந்த பிள்ளைங்க அப்படியே வந்து உட்காந்துட போறாங்க. ஒழுக்கத்துக்கு எடுத்துக்காட்டே நீங்க தான். இது அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்னு நீங்க ஏற்கனவே நேரம் கொடுத்து அனுமதி வாங்கிட்டீங்க மிஸ்டர் விஜய் அவர்களே. நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஒரு மூணு முட்டாள்கள், மூடர் கூடம்னு ஒரு மூணு முட்டாள்கள் உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு வந்து அறிவுரை தராங்க. மாஸ் காட்டணும்னா, நீங்க வந்து கெத்து காட்டணும்னா, உங்களுக்கு கூட்டம் சேருது சேருது அப்படின்னு தெரியணும்னா, உங்களை பாக்குறதுக்கு மக்கள் நடுராத்திரியே வந்து நிக்கிறாங்கன்னு தெரியணும். நீங்க உங்களை பாக்குறதுக்கு மக்கள் தண்ணி பசி பட்னி மறந்து வெயிலையும் பொருட்படுத்தாம கர்ப்பிணி பெண்களும் பெத்த குழந்தையோட வந்து நிக்கிறாங்கன்னு தெரியணும். அப்ப அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நேரத்துக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு எங்க பேசணும்னு கொடுத்த நேரத்துக்கு நீங்க விமானம் ஏறி தனி விமானத்துல ஏற. விஜய் அவர்களை நீங்க ஒரு நாள் இந்த கூட்டத்தோட நடங்க. நான் ஏற்கனவே இதே காணொலியில சொன்னேன், ஒரு தடவை கீழே இறங்கி பாருங்க. இதே காணொலியா என்னோட காணொலியான்னு தெரியல சொன்னேன். ஒரு தடவை மட்டும் கூட்டத்துல இறங்கி பாருங்க, திருப்பி நீங்க வந்து உயிரோட இல்லைன்னா உடம்போட ஃபுல் பாடியோட வேன்ல ஏற முடியுமா? கை காலுன்னு கண்ணுன்னு பிச்சு எடுத்துருவானுங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு தடவை நீங்க இந்த கூட்டத்துல இறங்கி நடந்து பாருங்க, உங்களால நடக்க முடியுமான்னு பாருங்க. ஒரு எட்டு உங்களால அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஒரு நிமிஷம் நிக்க முடியுமா? இல்ல மூச்சு தரணி மூச்சு திணறி நீங்க என்ன ஆவீங்கன்னு பாருங்க. நீங்க பாட்டுக்கு சொகுசா வந்துடுறீங்க. சொகுசா வந்துகிட்டு உங்க ப உங்களை சுத்தி பைக்ல ரேலி, பைக்ல குதிக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, பைக் ரெண்டு மோதிக்குது, இதெல்லாம் ரசிச்சுட்டு வாரீங்க. உங்களுக்கு இந்த உயிர் பலியை நீங்க ஆசைப்பட்டீங்களா அப்படி அப்படிங்கிற எண்ணம் கூட எங்களுக்கு வருது. இருந்தாலும் இந்த ஒரு சோகமான நேரத்துல அரசியல் ரீதியா குளிர் காயக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தாலும் உங்களுடைய பக்க உங்க பக்க விளைவுகள், அந்த என்ன சொல்றது எக்ஸ்பிரஷன்ஸ், உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ், உங்க விசிறிகள், இன்னும் பேசுற பேச்சுகளெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கோவத்துல வந்து தடித்த வார்த்தைகளை பயன்படுத்த தான் தோணுதுன்னு சொல்லலாம். என்ன கொண்டு வரீங்கன்னா, டைம் தாண்ட தாண்ட இந்த கூட்டம் இன்னும் கூடும். அப்போ என்ன பாக்குறதுக்கு எவனுக்காவது ஒருத்தன் தண்ணி குடிக்காம நிப்பானாடா, யாராவது ஒருத்தனுக்கு இப்படி பசியா நிப்பானாடா, யாராவது ஒருத்தனுக்கு இப்படி குழந்தை குட்டியோட நிப்பானாடா அப்படின்னு நீங்க யாருக்கோ காட்டுறதுக்கு நீங்க உட்கார்ந்து இன்னைக்கு இவ்வளவு வேற பலி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஆஹ் ஊந்து ஊந்து வர்ற மாதிரி அப்படி ஏழு மணி நேரம் வந்தடைந்தார். சேலத்துல வந்து சேர்ந்தா சேலத்துல இருந்து அரை மணி நேரம் தான் காலையில பேசின அந்த கூட்டத்துக்கு. ஆனா நீங்க இந்த ஊந்து வரணும், இப்படி ஊந்து ஊந்து வந்துதான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க. அதே மாதிரிதான் ஏழு மணிக்கு இது நடந்துச்சு. இப்படி உங்களுடைய தற்புகழ்ச்சியின் விளைவாக எம்ஜிஆருக்கு கூட்டாத கூட்டம் கூட்டம் எனக்கு கூடிச்சு, இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறதான் போகுதுன்னு நீங்க வந்து காட்டுறதுக்காக பெருமைக்கு வீண் தம்பட்டம் அடிக்கிறதுக்கு எடுத்த இது இன்னைக்கு அவங்களுக்கு வந்து என்னது இறுதி ஊர்வலத்துக்கு பற அடிக்க வேண்டியதா ஆகி போயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு உணர்வு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுடைய தற்பெருமை தான் இந்த இதுக்கு முக்கியமான காரணம். ஏன் தெரியுமா? நீங்க தற்பெருமையில இப்படி கூட்டம் கூடினதுனால மூணாவது ஒரு திருடன், மூணாவது ஒரு என்ன சொல்றது சூத்திரதாரி, மூணாவது ஒரு காரணியான நரித்தந்திர வஞ்சக கூட்டம் உள்ள வந்திருக்கு. உங்க பெருமையை அளிக்கிறதுக்கு, உங்க மேல உள்ள நீ எங்க இவன் வந்துருவானோன்னு பயந்து துடி துடிச்சிட்டு போயிட்டு இருந்த திருட்டு திமுக கூட்டம். அவங்க வந்திருப்பாங்களா இல்லையா, அவங்க வந்து இதுல ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. வாய்ப்பு இருக்கு ராஜா, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஆளுங்கட்சிகள் எப்பவுமே அடுத்த இந்த திமுகவும் அதிமுகவும் மாத்தி மாத்தி உருண்டு புரண்டு ஆட்சியை பிடிச்சு எந்த ஆட்சி வந்தாலும் மாத்தி மாத்தி கலெக்ஷன் கமிஷன்ல அவங்க ஜெகஜோதியா இருந்துகிட்டே இருப்பாங்க. முதல்வர் மட்டும்தான் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்குவாங்களே தவிர ரெண்டு பேரும் நிழல் முதல்வராகவும் நிஜ முதல்வராகவும் மாறி மாறி ஆண்டுகிடுவாங்க. இது அவங்களுக்குள்ள எழுதப்படாத ஒரு உடன்படிக்கை. இதை தாண்டி இன்னொருத்தரை வரவிட மாட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு உயிரை கொடுத்து பேசப்படுகிற தமிழ் தேசியமான நாம் தமிழர் கட்சியை அவங்க அவ்வளவு விதத்துல ஒடுக்குனாங்க. இதை விட மோசமான கஷ்டங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுடைய வருகை அவங்களுக்கு பீதியை கலப்பிரிச்சு அப்படிங்கும்போது உங்களை அடிச்சு தூக்கணும், உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூடக்கூடாது, இந்த பரப்புரையை தடுக்கணும்னு அவங்க நினைச்சு இந்த உங்களுடைய தற்பெருமையையும் உங்க கூட்டத்தின் தருதலை ஆட்டத்தையும் அவங்க பகடக்காயா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கும் சில எவிடன்ஸுகள் அதுலயே இருக்கு. ரெண்டு மூணு ரெண்டு முறை உங்க மேல செருப்பு வீசியிருக்காங்க. கண்டிப்பா உங்க ரசிகர்கள் செருப்பு வீச வாய்ப்பே இல்லை. இன்னொரு ரசிகர்கள் வந்து அப்படி கீழ்த்தரமா உங்க மேல செருப்பு வீசுறதுக்கும் சுத்தமா வாய்ப்பு இல்லை. இது திட்டமிட்ட திமுகவின் நல்ல கைகள் செஞ்ச வேலை. இதுல ஒரு கலவரத்தை கொண்டு வந்து தடியடி நடத்தி அவங்க எதிர்பார்த்தது, அதாவது கரூர்ல பத்து ரூபா பாலாஜியான திருட்டு பாலாஜி அப்பவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீ எப்படி கரூர் போய் வந்துருவா பாக்கலான்னு திமுக இருந்து ரெண்டு புள்ளிகள் பேசின காணொலியை நான் பார்த்தேன். என் இடத்துல வந்து நீ என்னையே தொடுவியா, நீ எப்ப என்ன தொடுவியோ அப்ப நான் உன் கூட்டத்தை தொடுவேன்னு கங்கணம் கட்டி ரெடியா நின்னுதான் அவ்வளவு தயார் நிலையில ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ்லயும் சின்ன உங்க சிலாளித்தனமும் இப்ப வெளிப்பட்டிருக்கு, அதையும் நான் சொல்றேன். ஆம்புலன்ஸ் அமைச்சர்கள் எல்லாம் அங்க இருந்தது. அடுத்தது வந்து உடனே உடனே மருத்துவமனைக்கு விரைந்தது, முதல கண்ணீர் வடிச்சது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே தகராறு வந்த மாதிரியும் அதுல தடியடி நடத்தின மாதிரியும் காட்டிக்கிட்டது. நிறைய எவிடன்சஸ் திமுக என்ற இந்த என்ன சொல்றது ஒரு நரி கூட்டம் உள்ள நுழைஞ்சிருக்கானா நுழைஞ்சிருக்கா அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எப்போதுமே இன்னொரு கட்சி வளர்றத முளையிலே கிள்ளி எறியணும்னு தான் நினைப்பாங்க. எதிர்கட்சிகள் தனக்கு எதிராக நடத்துகின்ற போராட்டங்களை எப்படி ஒடுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி மக்கள் படை திரண்டு ஒரு நல்ல ஒரு பொது காரியத்துக்காக தங்களுடைய உரிமைக்காக போராடினாலும் அந்த போராட்டத்தில் அமைதி போராட்டமே ஆனாலும் அதுல தன்னுடைய ஏவல் துறையை வச்சு எப்படியெல்லாம் கலவரம் மூட்டி அதை கலவர கூடமாக்கி மக்களை பயமுறுத்துவாங்கன்னு தெரியும். இப்படி ஆளுங்கட்சி தன்னுடைய நரித்தந்திர வேலைகளை எல்லாம் அத்தனை போராட்ட களத்திலையும் காட்டும். அதே மாதிரி விஜயோட இந்த கூட்டத்திலையும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா பத்து ரூபா செந்தில் பாலாஜியோட ஆஹ் புத்தி இருக்கு இல்லையா, கிரிமினல் புத்தி, அந்த கிரிமினல் புத்தியால கண்டிப்பா நடக்க வாய்ப்புண்டு. அதுக்கு பிறகு அன்பில் பொய்மொழின்னு ஒருத்தர் இருக்காரே, என்ன அன்புல உருகி அழுதாரு பாருங்க. இவருக்கு வந்து இவங்க அழும்போதெல்லாம் எனக்கு தோணுது என்ன தெரியுமா, மெரினாவுல கூடுறாங்க பதினஞ்சு லட்சத்துக்கு மேலேயோ அஞ்சு லட்சத்துக்கு மேலேயோ மக்கள் வான்வழி சாகசத்துக்கு திமுக முதல்வர் ஸ்டாலின் ஐயா முன்னிலையில அஞ்சு பேர் கூட்ட நெரிசல்ல செத்து போயிறாங்க. அங்கேயும் தண்ணி வசதி இல்ல, கழிப்பறை வசதி இல்ல, இந்த மூச்சு முட்டுறை தான், இதே இதே பிரச்சனை தான். அப்போ அப்போ ஆளாத ஸ்டாலின் அவர்கள், அப்போ அந்த அஞ்சு பேர் வீட்டுக்கு போகாத ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இப்போ மாங்கு மாங்குன்னு போய் அன்பில் மகேஷ் அன்புல ஊத்தி தள்ளுறாரு கண்ணீரை. இத்தனை சம் காரணங்களும் வருஷ கட்டி நிக்குது இந்த சம்பவத்துக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள். ஆஹ் விஜய் பனையூரிலிருந்து புறப்பட்டார், கேட்டில் கை வைத்தார், அந்த கொண்டியை எடுத்தார். எங்க ஊர்ல வந்து லாக்கெல்லாம் கொண்டின்னு தான் சொல்லுவாங்க, நீங்க வேற ஏதாவது நினைச்சிடாதீங்க. தாழ்பால் தாழ்பாலை எடுத்தார், செருப்பை மாட்டினார், காரில் கதவை திறந்தார், ஏறினார், மூச்சு விட்டார், உட்கார்ந்தார், இங்கே வந்தார், அங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி படு பயங்கரமா ஹைப்பு கொடுத்து நீங்க கொடுத்ததுல இந்த மக்கள் கூட்டம் இன்னும் கூடி இன்னும் வெறியாகி இன்னும் வெறியாகி எனர்ஜி இது பண்ணி ஓனோ பார் வச்சு ஊழ விட்டு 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 செத்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் நீங்க உண்மையிலே போயிருக்கணும்னா விஜய்க்காக காத்திருக்கும் மக்கள், கால் கடுக்க நிற்கும் மக்கள், வலியில் வேதனையில் உருளும் மக்கள், பசி பட்டினியா நிற்கும் மக்கள்னு உண்மையை சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஹைப் கொடுத்து ஹைப் கொடுத்து இது பண்ணீங்க. இப்போ மரணம் ஆன வந்து உங்க பே ஊடகங்களுக்கு பேட்டி தரல, ஓடிட்டாருன்னா அலட்சியமாக போன விஜய், உதாசீனப்படுத்தி விட்டு போன விஜய், வருத்தமே தெரிவிக்காத விஜய்னு இப்ப போடுறீங்க. திருப்பி இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டீங்க. பட்டினம் பக்கம் போகிறார், விரைந்து செல்கிறார், பறந்து செல்கிறார், அவர் ஓடி ஒளிகிறதுக்கு மறைஞ்சு போறாரு. நீங்க வந்து என்னவோ அவர் வந்து அப்படி இந்த மக்களை பார்க்க கரூருக்கு தான் அப்படி விரைந்து செல்கிறாருங்கிற மாதிரி அப்பவும் ஒரு ஹைப் கொடுக்குறீங்க. உங்க எச்சத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லை. இந்த நாலு பேரும் சேர்ந்துதான் இந்த தற்குறி தருதலை கூட்டம், விஜயின் தற்பெருமை, கெத்து, மாஸ் காட்டுற ஒரு வீண் பெருமை, அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த திமுகவின் சூழ்ச்சி, பத்திரிகையாளர்களின் எச்சத்தனம், இந்த நாளும் சேர்ந்துதான் இந்த நாற்பத்தோரு உயிர் பலிகள். கடைசியா நான் ஒண்ணு கேட்கறேன், விஜய் கைது, எனக்கு விஜய் சப்போர்ட்லாம் எனக்கு கிடையாதுங்க, எனக்கு விஜய் மேல என்னைக்குமே நல்ல மதிப்பு வர போறது இல்லை. ஆனா நியாயம்னா நியாயமா தான் பேசுறோம், அதுக்காக சொல்றேன். இந்த நாற்பத்தொன்னு ப பலிகளுக்கும் விஜய் விஜய் பொறுப்பான விஜயும் பொறுப்பு தான். ஆனா அதுக்காக அவரை கைது செய்யணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த தருதலைகளோட ஆட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதை விட்டு தள்ளுங்க, அதை நீங்க போலீஸ்காரங்க நொறுக்கி தள்ளிடுவீங்க, எலும்பை எண்ணி தள்ளிடுவீங்க, அதை விட்டுருங்க. ஆனா பொறுப்பேற்று அவரை கைது செய்யணும்னா மெரினா பீச்சில் நடந்த ஐந்து பேர் மரணத்திற்கு, வான் சகாச நிகழ்வுல நடந்த ஐந்து பேர் நிகழ்வுக்கு முதல்வரையும் துணை முதல்வரையும் கைது செஞ்சுக்கிட்டு, ஏன்னா அதுதான் முன்னாடி நடந்தது, அதுக்கப்புறம் விஜய் நீங்க கைது செய்யுங்க, ரெண்டுக்கும் சேர்த்து சந்தோஷப்படுறோம் நாங்க.